Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நாளில் வருது மற்றும் தேதி என்ன, ஆடிப்பெருக்கின் சிறப்புகள் மற்றும் முக்கியத்துவம், அந்த அன்னைக்கு நம்ம எதெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாது மற்றும் ஆடிப்பெருக்கில் தாலிக்கயிறை மாற்றிக்கிறது ரொம்பவும் விசேஷமானது. அப்படி தாலிக்கயிறு மாற்றும் போது அதற்கான நல்ல நேரம் என்ன, அந்த நல்ல நேரத்தில் திதி என்ன போன்ற முக்கியமான விஷயம் எல்லாம் இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆடி மாதம் வந்தாலே எந்த சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறாது, செய்யவும் கூடாது என்பார்கள். வெறும் வழிபாட்டிற்கு மட்டுமே உகந்த நாளாகவும் இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. ஆனாலும் ஆடி மாதத்தில் ஒரு நாளில் மட்டும் என்ன செய்தாலும் செழிப்பாக இருக்கும் மற்றும் எதை செய்தாலும் பெருகும் என்ற தனி சிறப்புகளை கொண்டு ஆடி பதினெட்டு எனப்படும் ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கில் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குங்க. ஆம், தொட்ட காரியம் அனைத்தையும் பெருகி வளமும் நலமும் பெற வேண்டும் என்றால் இந்த ஆடிப்பெருக்கில் தாராளமாக எதை வேண்டுமானாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதற்கு ஏற்ப ஆடி பதினெட்டில் விவசாயிகள் தங்களது நிலத்தில் பயிர் ஆரம்பிப்பது முதல் தாலிக்கயிறு பிரித்து அணிவது, புதிய தொழில்களை தொடங்குவது, தங்கம் வாங்குவது என பல சுப காரியங்களை மேற்கொள்வார்கள். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான இந்த ஆடிப்பெருக்கு நாளில் மறக்காமல் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகள் உள்ளது. அது என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஆடிப்பெருக்கில் எந்த வேலையையும் தயக்கமின்றி செய்யலாம். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நாளாக நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து வருகிறது. ஆடி பதினெட்டில் தங்க நகைகள், ஆடைகள் என உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். ஒருவேளை பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் தங்கம் வாங்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் உப்பு மற்றும் மஞ்சள் வாங்கி வைக்க வேண்டும். சுப மங்களத்தில் அடையாளங்களில் உப்புக்கும் மஞ்சளுக்கும் தனி இடம் உள்ளது. எனவே இதை வாங்கி வைத்தாலே போதும், ஆண்டு முழுவதும் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் அமையும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கு நாளில் நமக்கு வாழ்நாள் முழுவதும் உணவை தரக்கூடிய அன்னை காவிரி தாயை போற்றும் விதமான காவிரி ஆற்றங்கரையில் வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். காவிரியில்தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் பகுதியில் எந்த நதிகள் உள்ளதோ அங்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒருவேளை நதிகளுக்கு சென்று வழிபாடுகள் மேற்கொள்ள முடியாத சூழல் அமையவில்லை என்றாலும் வீட்டு பூஜை அறைகளில் அல்லது வீட்டிற்கு அருகில் கிணறு இருந்தால் அங்கு வைத்து பூஜைகள் செய்யலாம்.
ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதனுடன் மஞ்சள் கலந்து கொள்ளவும். பின்னர் இதில் சிறிதளவு பூக்களை போட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடவும். பழங்கள், காப்பரிசி வைத்து வணங்கவும். தற்போது நாவல் பழங்கள் அதிகம் கிடைக்கிறது என்பதால் இந்த பழங்கள் மற்றும் பிற பழங்களை வைத்தும் பூஜைகள் செய்யும்போது வீட்டில் செல்வம் பெருகும். ஆடிப்பெருக்கு தினத்தில் வீட்டில் உப்பு, புளி, பருப்பு, மிளகாய் வத்தல், எண்ணெய், மஞ்சள் போன்றவற்றை கட்டாயம் வாங்கி வைக்க வேண்டும். ஆடிப்பெருக்கில் அனைவரும் தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. கயிறு சரியில்லை, செயினில் தாலி பெருக்கி போடப் போகிறோம் என்ற நினைப்பில் உள்ளவர்கள் தாலி கயிறு மாற்றலாம். திருமணமாகி ஒரு மாத காலம் முடியவில்லை என்றாலும் புதுமண தம்பதிகள் இந்த நாளில் தாலி பெருக்கி அணிவது விசேஷமானது. கணவர் இருந்தால் கணவரை மாற்றச் சொல்லவும். ஒருவேளை அவர்கள் வெளியில் சென்றிருந்தால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் முன்னிலையில் தாலி பெருக்கிக் கொள்ளலாம். சுமங்கலி பெண்கள் இந்த நாளில் தங்களின் கணவரின் ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிக்கொண்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்கிறார்கள். ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு என பல பெயர்களில் கொண்டாடப்படும் இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று நீரை அம்பிகையாக பாவித்து வளையல், ரவிக்கை, புடவை, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வெற்றிலை, பாக்கு, பழங்கள் ஆகியவை படைத்து வழிபடுவார்கள். குறிப்பாக ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், காவிரிக்கரை, திருநெல்வேலி, தாமிரபரணி ஆறுகளில் நீர் அன்னைக்கு சீர்படைத்து வழிபடுவார்கள். பலவிதமான உணவு படைத்தும் வழிபடுவார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் ஆற்றங்கரையில் மண்ணில் அல்லது மஞ்சளில் நீர் பிடித்து வைத்து வாழ்க்கை சிறக்க வேண்டும் என வழிபடுவார்கள். ஆற்றில் தீபம் விட்டு வழிபடும் வழக்கமும் உள்ளது. அதேபோல் வீட்டிலும் சில குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் என்ன வேண்டுதல் முன் வைத்தாலும் நடக்கும் என்பது ஐதீகம். இந்த வருஷம் ஆடி பதினெட்டு எப்போ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு முக்கியமான ஒரு திதி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன திதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தசமி திதி. தசமி திதி தாலிக்கயிறு மாற்றுவதற்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எந்த நேரத்தில் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது தசமி திதி தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எந்தெந்த நாள் எந்த திதி அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு தசமி திதி தாங்க வரும். இந்த தசமி திதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு, அதாவது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வருவது மிகவும் விசேஷமானது. அதனால் தாலிக்கயிறை யார் யார் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கில் மாற்றுவது மிகவும் விசேஷம், ரொம்பவும் சிறப்பு.
ஏன்னா ஆடிப்பெருக்கில் செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது பெருகும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த தசமி திதியும் நமக்கு அமைஞ்சிருக்கனால ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம தாலி கயிறு மாற்றினோன்னா கண்டிப்பாக எல்லா செல்வ வளங்களும் நலங்களும் நமக்கு கிடைக்குங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஆடிப்பெருக்கில் மிகவும் விசேஷமானது அந்த தசமி திதியும் அமைஞ்சிருக்கிறது தான். அதனால தான் நான் சொன்னேன், இந்த தசமி திதியில் மாற்றிக்கிறது மிகவும் விசேஷமானது. அந்த அன்னைக்கு தசமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதனால் நாள் முழுக்க தசமி திதி இருக்குது. இப்போ நீங்கள் நல்ல நேரம், அதில் நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நேரம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ஒன்றே முக்கால்லேருந்து இரண்டே முக்கால் வரைக்கும் நேரம் இருக்குங்க. அந்த அன்னைக்கு ராகுகாலம் யமகண்டம் அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். தாலி கயிறு பிரித்து போடுறத அதுவும் செய்யலாம். புதுசாக நிலம் வாங்குறீங்களா அந்த வேலையும் செய்யலாம். சொத்து வாங்குறீங்களா, தங்கம் வாங்குறீங்களா, அரிசி பருப்பு புளி உப்பு அந்த மாதிரி விஷயம் வாங்குறீங்களா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த நல்ல நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பன்மடங்கு உங்களுக்கு பெருகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.